ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஃபேஸ்புக்கில் வந்து நம்மளோட நேமை சேஞ்ச் பண்ணுறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். மேலே ரைட் சைடில் நம்மளுடைய ஃபோட்டோஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஃபோட்டோ வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதை வந்து
ஓப்பன் பண்ணோட்டியே மேலே பார்த்தீங்கன்னாக்கா செட்டிங்ஸ் ஆப்ஷன்ஸு ஸ்டார் மட்டும் போட்டிருக்கு பார்த்தீங்களா, இதை வந்து ஓப்பன் பண்ணிடுங்க. இந்த செட்டிங்ஸை ஓப்பன் பண்ணோட்டியே நம்மளுடைய நேம் சேஞ்ச் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் கீழே வரும் பாருங்கள். See more in accounts center அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதை ஓப்பன் பண்ணோட்டியே உள்ளே வந்து எடிட்டிங் ஆப்ஷன்ஸ்லாம் வரும். அடுத்தது ப்ரொஃபைல் இருக்குது பார்த்தீங்களா, ப்ரொஃபைலில் நீங்கள் எத்தனை ஐடி இதெல்லாம் வச்சுருக்கீங்களோ எல்லாமே இங்கே வந்து ஷோ ஆயிரும். இதில் வந்து இந்த ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாகிராம் எல்லாமே வந்து லிங்க் பண்ணி வச்சுருக்கேன், அதனால் இதில் இப்படி காட்டும். இதில் வந்து என்னோடய ஃபேஸ்புக் ஐடியை மட்டும் ஓப்பன் பண்ணி அதில் வந்து நேம் சேஞ்ச் பண்ணலாம். இதில் வந்து எடிட் பண்ணோட்டி இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஓகே பண்ணோட்டியே name, user name, profile picture. அதாவது நம்ம நேமை சேஞ்ச் பண்ணுறதுனா நேமில் போகணும். யூசர் நேமு அப்படின்றாக்கா யூசர் நேம் வந்து எல்லாத்துக்கும் சீக்கிரம் வந்து நம்ம ஐடியை தெரிய வரைக்கும் யூசர் நேமை செட் பண்ணால் அதை போட்டோம்னா சீக்கிரம் தெரிஞ்சிடும். ப்ரொஃபைல் வந்து நம்ம எந்த மாதிரி ப்ரொஃபைல் வேணுமோ அதை செட் பண்ணிக்கலாம். குழந்தைங்க ஃபோட்டோ வேணுன்னா குழந்தைங்க இது, பிக்சர் என்ன இது அப்படிங்கிறத ஓப்பன் பண்ணிங்கன்னா உள்ள கேலரிக்குள்ளே போகும். நம்மளுடைய ஃபோன் கேலரியில் வந்து நம்மளோட ஃபோட்டோஸ் எல்லாமே வச்சுருப்போம். குழந்தைங்கள் ஃபோட்டோ, நடிகர் நடிகை ஃபோட்டோ, இந்த மாதிரி நம்மளுக்கு எந்த மாதிரி பிக்சர் வேணுமோ அதில் செலக்ட் பண்ணி அந்த ப்ரொஃபைல் பிக்சரை வந்து நம்ம வந்து எடிட் பண்ணிக்கலாம். இப்படி தான் வந்து நம்ம ப்ரொஃபைல் பிக்சரை வந்து எடிட் பண்ணுறது. மேக்ஸிமம் வந்து லேடிஸ் இவங்கெல்லாம் யார் யூஸ் பண்ணுறா அப்படின்னு இருந்தாக்கா அவங்களோட பிக்சர்லாம் போடாதீங்க. ஏதாச்சும் ஃபோட்டோஸ் ஏதாச்சும் வந்து யூஸ் பண்ணுங்கள். மேலே வந்து நேமுங்கிறத ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் வந்து பேரை வந்து எடிட் பண்ணலாம். ஃபஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா. என்னோடய நேம் வந்து ஃபஸ்ட் நேம் கரெக்டாக இருக்கும், லாஸ்ட் நேம் மட்டும் இப்போ சேஞ்ச் பண்ண போகிறோம். கீழே வந்து மன்சூர் அண்டு அலி, லாஸ்ட் நேம் வந்து அலின்னு போட்டாச்சு. இங்கே வந்து கீழே பார்த்தீங்கன்னாக்கா ப்ளூ கலரில் ரிவ்யூ சேஞ்சுன்னு இருக்குது. அதை வந்து ஓகே பண்ணிட்டீங்கனாக்கா உங்களுக்கு வந்து இந்த நேம் வந்து சேஞ்ச் ஆகி இங்கே வந்துடும். இங்கே வந்து ரெண்டு நேம் வரும். அது மன்சூர் அலி அண்டு அலி மன்சூர் அப்படின்னு சொல்லி ரெண்டு வருது. உங்களுக்கு அதில் எந்த நேம் எப்படி கரெக்டு அப்படி வேணுமோ அந்த இதை வந்து ப்ளூ கலர் மார்க்கை வச்சு இங்கே கீழே வந்து சேவ் கொடுத்துருங்க. இங்கே ஓகே ஆயிரும். மேலே வந்து நான் சேவ் கொடுத்தோட்டி இங்கே வந்து நேம் வந்து கரெக்டாக வந்துருச்சு பாருங்கள். இதே ஐடி தான் இப்படி தான் வந்து நீங்கள் வேறு எதுலேயும் இருந்தாலும் நம்மளுடைய ஃபேஸ்புக் ஐடியில் வந்து நேம் சேஞ்ச் பண்ணால் இந்த மாதிரி தான் சேஞ்ச் பண்ணணும். சேஞ்ச் பண்ணி முடிச்சுட்டு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துங்க. நம்ம சேனலில் வந்து ஃபேஸ்புக் சம்மந்தப்பட்ட நிறையா செட்டிங்ஸ் ஆப்ஷன் மாத்திரம் நிறையா வீடியோ வந்து நம்ம சேனலில் இருக்குது, போய் பாருங்கள், விசிட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய ஃபஸ்ட்டு பேஜ்லேயே பார்த்தீங்கன்னாக்கா இங்கே ஏரோ மார்க் மட்டும் போட்டிருக்கு பார்த்தீங்களா. இந்த இடத்துல வந்து நம்மளுடைய அக்கௌண்ட் என்னென்ன வச்சுருக்கோமோ அதெல்லாம் வந்து இங்கே ஷோ ஆகும். நம்மளுக்கு வந்து இன்னொரு அக்கௌண்ட் வேணும் அப்படின்னாக்கா அது கீழே வந்து அனதர் அக்கௌண்ட்டுன்னு இருக்கும். அதை கொடுத்து நம்ம இன்னொரு அக்கௌண்ட்டு கூட ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நிறையா பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Okay, thank you to all.